அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு நீதிமன்றத்துக்கு புதுசா ஒரு நீதிபதி வர்றாங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான். ஸ்ருதின்னு சொல்லி ஒரு லேடி வர்றாங்க, யங் லேடி. அவங்கள பா பெரிய பதவி, நீதிபதினா சாதாரணமான விஷயமா? எல்லாம் அப்படியே மாலை மரியாதையோட எல்லாம் அணிவகுத்து நிக்கிறாங்க கோர்ட்டு வாசல்ல. அவங்க நேரா வர்றாங்க, எல்லாம் வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க அப்படின்ட்டு போய் அந்த கோர்ட்டு வளாகத்துல ஒருத்தர் கேன்ல டீ வச்சு விற்பார் இல்லையா, அவர் கையை பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிருச்சு, என்னடா ஒரு பெரிய நீதிபதி அம்மா போய் ஒரு டீக்காரன்ட்ட போய் கையை பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க, அச்சோ அப்படின்னு போய், மேடம் என்ன மேடம் நீங்க எவ்வளவு பெரிய நீதிபதி, உங்களுடைய டிக்னிட்டியே தெரியாம எப்படி நின்னுட்டு இருக்கிறீங்க? உடனே அவங்க சொன்னாங்க, இருங்க இருங்க, நான் நீதிபதியாக இன்றைக்கு வேண்டுமானால் உங்கள் கண்களில் காட்சி அளிக்கலாம், ஆனால் நான் நீதிபதி ஆவதற்காக தன் உயிரையும் உழைப்பையும் கொடுத்த எங்க அப்பா தான் அந்த டீ கடைக்காரர் அப்படின்னாங்க. எங்க அப்பா தான் இந்த கோர்ட்டு வாசல்ல டீ வித்துக்கிட்டு இங்க நீதிபதியா என் மக வரணும், பாப்பா நீ இங்க நீதிபதியா வரணும் என்கின்ற கனவை எனக்குள்ளே ஊட்டி ஊட்டி வளர்த்தது எங்க அப்பா தான். அந்த சுருதி சொல்லும் போது அவங்க அப்பாவுக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும், அப்படியே கண் கலங்கி இருப்பார் இல்லையா? அப்படி ஒரு ஆனந்த கண்ணீரை என்னைக்கு உங்க அப்பாவுக்கு நீங்கள் பரிசளிக்க போகிறீர்கள்? அப்பா.